ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
கதம்ப தீர்த்த மகத்துவம். சந்திர புஷ்கரணிக்கு நேர் வடதிசையில் கொள்ளிடக்கரையில் கதம்ப தீர்த்தம் உண்டு. அந்த தீர்த்தக்கரையில் கதம்ப மரங்கள் நிறைந்திருக்கும். அந்த மரத்தின் கீழிருந்து ஜனகர் பல நாள் வாசம் செய்து மோட்சத்தை பெற்றார். பாப விமோச்சனம். இந்த தீர்த்தத்துக்கு ரிஷி ஜனகர், தேவதை கருடாழ்வார், புருஷோத்தமர் என்கிற பெருமாள் நான்முகனை நாபியில் வைத்துக்கொண்டு பள்ளி கொண்டிருக்கிறார். ஆதலால் இத்தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து பிராமணர்களுக்கு அறுசுவை பதார்த்தங்களுடனே அன்னதானம் செய்வித்தால் அனைத்து பாவங்களும் நீங்கும். மேலும் அதிகமாக தானம் வாங்கின தோஷமும் தீரும்படி பெருமாள் கிருபை செய்வார். அம்பா தீர்த்த மகத்துவம். சந்திர புஷ்கரணிக்கு நேர் ஈசானிய மூலையில் கொள்ளிடத்துக்கு வடக்கு பக்கத்தில் அம்பா தீர்த்தம் என்றொரு தீர்த்தம் உண்டு. இந்த தீர்த்தக்கரையில் ஒரு மாமரத்தை வைத்து அந்த மரத்தின் கீழ் நெடுநாள் இருந்து சூரியன் தவம் செய்தான். பாப விமோச்சனம். அந்த தீர்த்தத்திற்கு ரிஷி வசிஷ்டர், அதற்கு தேவதை சூரியன், தீர்த்த ரக்ஷகர் விஸ்வக்சேனர். இந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி அந்தணர்களுக்கு பூதானம் பண்ணினால் அவர்களுக்கு அனைத்து பாவமும் நீங்கிவிடும். அதோடு அல்லாமல் அவர்கள் தாய் தகப்பன் செய்த பாவங்களும் நீங்கும்படி பெருமாள் கடாட்சம் செய்வார். ஸ்ரீரங்க மகிமை. ஆகையால் ஸ்ரீரங்க தலத்திற்கு போய் ஸ்ரீரங்க விமானத்தை சேவித்தவன் மேற்சொல்லிய நவ தீர்த்தங்களிலும் ஸ்நானம் செய்து அந்த தீர்த்தவாசிகளாகிய ரிஷிகளும் தேவதைகளும் மற்றவர்களும் திருப்தி அடையும்படி முன் சொல்லிய தான தர்மங்களை செய்து பிறகு காவேரி நதிக்கரையில் வந்து தேவதர்ப்பணம் பித்ரு தர்ப்பணம் முதலானவைகளையும் முறையாகச் செய்து காவேரி ஜலத்தை இரண்டு கைகளினாலும் முகந்தெடுத்து நான் அறிந்து செய்த பாவங்களையும் அறியாமற் செய்த பாவங்களையும் பரிஹரித்து அபரிமிதமான இந்த ஜலம் என் சரீரத்தில் பட்டவுடன் அனைத்து செல்வங்களும் உண்டாக வேண்டும் என்று சங்கல்பம் பண்ணி அந்த ஜலத்தை சிரசின் மேல் புரோக்ஷித்து கொண்ட பின்னர் காவேரியில் ஸ்நானம் பண்ண வேண்டும். அதுவும் அல்லாமல் 8 திக்குகளில் 8 தீர்த்தங்களும் 8 விருட்சங்களும் இருக்கின்ற இந்த சந்திர புஷ்கரணி தீர்த்தத்துக்கு அருகில் ஸ்ரீரங்கநாயகர் விமானரூடராய் ஆதிசேஷ சயனத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார். யாராகிலும் அந்த தீர்த்தத்தில் மூழ்கினாலும் அதை கையினால் அள்ளி சிரசின் மேல் ஸ்ரீரங்கா என்று கூறி புரோக்ஷித்துக் கொண்டாலும் அந்த தீர்த்தத்தை அருந்தினாலும் அதை பார்த்தாலும் கைகளால் தொட்டாலும் அதன் பெயரை வாக்கினால் சொன்னாலும் செவிகளால் கேள்விப்பட்டாலும் அவனுக்கு அனைத்து பாவங்களும் நீங்கிப் போகும். அதோடல்லாமல் வேறொரு நாடு நகரங்களுக்கு போயிருந்து அவ்விடத்திலிருக்கும் நதி ஏரி குளங்களில் மூழ்குகிற காலத்தும் ஒருவன் இந்த சந்திர புஷ்கரணியின் பேரைச் சொல்லி மூழ்குவானாகில் அவனுக்கு மேற்சொல்லிய தீர்த்தத்தில் முழுகின பலன் வந்து சேரும். மேலும் முற்கூறிய நவதீர்த்தங்களிலும் ஒரு பகல் 30 நாழிகைக்குள் ஸ்நானம் செய்து பிரதட்சிண நமஸ்காரங்கள் ஜபம் தவம் செய்து தப்பாமல் ரங்கநாயகரையும் வணங்குவானாகில் அவனும் அவன் பிறந்த வம்சத்தில் 21 தலைமுறைகளில் வரும் பித்ருக்களும் அவனுக்கு பின் 30 தலைமுறைகளில் வரும் புத்திர மித்திரர்களும் ஸ்ரீரங்கநாயகருடைய கிருபா கடாட்சத்தால் பரமபதம் அடைவார்கள். மேலும் அந்த ஸ்தலத்தில் ஏகாதசி அன்று உபவாசமாயிருந்து நவ தீர்த்தங்களிலும் நீராடி பிரதட்சிண நமஸ்காரங்கள் ஜபம் தவம் செய்து தப்பாமல் ரங்கநாயகரையும் அவர் தம் அடியார்களையும் வழிபட்டு அன்று ராத்திரி முழுவதும் கண்ணுறங்காமல் இருந்து மறுநாள் உதய காலத்திலும் முற்சொல்லிய தீர்த்தங்களில் நீராடி பிரதட்சிண நமஸ்காரங்கள் ஜபம் தவம் செய்து கொண்டு பிற்பாடு அந்த ஸ்தலத்திலேயே பாரணை பண்ணினால் அவனும் அவன் வம்சத்தில் உள்ளவர்களும் வைகுந்தத்தில் நித்தியசூரிகளுக்கு ஒப்பாக வாழ்ந்திருப்பார்கள். இதில் எந்த ஐயமும் இல்லை. மேலும் அந்த 9 தீர்த்தங்களிலும் ஸ்நானம் செய்து பிண்ட பித்ரு தர்ப்பணம் செய்வானாகில் அவனுடைய பெருமை இவ்வளவென்று ஒருவராலும் அளவிட்டு சொல்ல முடியாது. அது ஸ்ரார்த்தம் பண்ணினதற்கு சமமாகும்.
ஒருவன் அந்த ஸ்தலத்திலிருக்கும் பசுக்களுக்கு ஒரு வாய் புல் பிடுங்கிக் கொடுப்பானாகில் அவனுடைய பித்ருதேவதைகள் கயாஸ்ரார்த்தம் பண்ணின சந்தோஷத்தை அடைவார்கள் என்று பரமசிவன் திருவரங்க திருத்தலத்தில் அமைந்துள்ள தீர்த்தங்களின் பெருமைகளையெல்லாம் நாரதருக்கு கூறினார். அது கேட்டு நாரத பகவானும் எழுந்திருந்து, பரமசிவனாரே, தேவரீருடைய கிருப்பையினால் ஸ்ரீரங்க தீர்த்த மகத்துவமாகிய புண்ணிய சரித்திரத்தை நான் ஐயந்திரிபர கேட்டு மனம் மகிழ்ந்தேன். இனி யாரிடத்திலும் போய் கேட்க வேண்டிய சந்தேகம் இல்லை என்று சொல்லி கைலாசபதியாகிய பரமசிவனுக்கு பலமுறை நமஸ்காரங்கள் செய்து தேவலோகம் புறப்பட்டார். இந்த தீர்த்த மகாத்மியத்தை கேட்ட அனைவர்களும் ஸ்ரீரங்கநாதனின் திருவருளால் அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெற்று பரம பாகவதர்களாக ஸ்ரீவைகுந்தத்தை அடைவார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे द्वादश्यां त्रयोदश्याम् अस्यां शुभतिथौ भौमवासरयुक्तायां मृगशिरस्नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.